Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சேனக்கிழங்கு இருக்குல்ல, யாம்னு சொல்லக்கூடிய இந்த சேனக்கிழங்கு, இந்த சேனக்கிழங்கை வச்சு ஒரு மசியல் மாதிரி கூட வந்து பாலக்கீரையை சேர்த்து நான் செய்கிறேன். இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் எந்த கீரை கூட வேணால் சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி பாலக்கீரை வச்சு செய்கிறேன். ஆந்திராவில் செய்யக்கூடிய ஒரு டிஷ் இது. ஃபினிஷ் பண்ணி எடுக்கும்போது கடுகு பொடி தூவி எடுப்பாங்க. அந்த கடுகு பொடி எப்போ தூவணும்னு கேட்டிங்கன்னா, கம்ப்ளீட்டாக இது வந்து ஆறினதுக்கப்புறம் சர்வ் பண்ணும்போது தான் தூவணும். அதுக்கு முன்னாடி தூவிட்டிங்கன்னா இந்த டிஷ்ஷு கசப்பெடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கடைசியில் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த எள்ளு பொடியை தூவணும். ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. சாதத்தை கூட கலந்து சாப்பிட்டீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ ரெண்டு கட்டு பாலக்கீரையை வாங்கி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாலக்கீரை ரெண்டு கட்டு எங்கிட்ட இருக்குது. இது அரை கிலோ அரை கிலோ சேனக்கிழங்கை நல்லா அந்த மேலே இருக்கிற உப்பு மண்ணு கண்ணெல்லாம் எடுத்துட்டு தோலெல்லாம் சீவி நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன பண்ணுறேன், ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். இந்த பாத்திரத்தை வச்சிட்றேன். வச்சுட்டு தண்ணி விட்டுறேன். இப்போது இது நல்லா வேகட்டும். ஒரு எயிட்டி பர்சன்ட் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு பார்ப்போம். நான் இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. எப்பயுமே இந்த சேனக்கிழங்கை வேக வைக்கும்போது உப்பு போடாதீங்க, சட்டுன்னு வேகாது. வே உப்பு போடாமல் வேக வச்சிங்கன்னா சட்டுன்னு வெந்துடும். உப்பு போட்டிங்கன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். அதெல்லாம் நான் உப்பு போடலை. இது எயிட்டி பர்சன்ட் cook ஆகட்டும். cook ஆகிறதுக்கு வெயிட் பண்ணும். நம்மளோட சேனக்கிழங்கு நல்லா வெந்துடுத்து. காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. ஒன்று எடுத்துட்டு இப்படி நசுக்கி பாருங்க. எயிட்டி பர்சன்ட் cook பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நான் இப்போ இங்கே ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் வச்சுட்டு கடாய் ஆன் பண்ணுறேன். கடாய் சுடட்டும். நம்ம வச்சா கடாய் சுட்டுருக்கு. நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டுடுத்து நான் இந்த பாலக்கீரையை சேர்த்துறேன். அதில் இந்த பாலக்கீரை நல்லா சாஃப்டாக வேகட்டும். அது வரைக்கும் அலோவ் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும்.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சர்க்கரை போடுங்க. ஏன்னா இந்த பாலக்கீரைக்கு ஒரு பச்சை ஸ்மெல் உண்டு, மண் வாசனை. அந்த மண் வாசனை எடுக்கணும்னா இந்த சர்க்கரையை போட்டிங்கன்னா எடுத்துரும். சின்ன ஒரு டிப்பு. இப்போது நான் ஸ்டவ்வோட ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிட்டேன். ஸ்லோ பண்ணிட்டு இந்த கீரையை ஒரு தட்டில் எடுக்கிறேன். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கீரை வதக்கின அதே கடாயை வைக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம விட்ட எண்ணெய் நல்லா சுட்டுடுத்து அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு குண்டு மிளகாவை கட் பண்ணி சேர்க்குறேன். ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, இதுலேயே பெருங்காயத்தூள். இப்போது நம்ம இந்த வேக வச்ச சேனக்கிழங்கு இருக்குல்ல, தண்ணியோடு சேர்க்குறேன். அதே மாதிரி நம்மளோட கீரை சேர்த்துட்டு இது வரைக்கும் நம்ம இந்த டிஷ்ஷுக்கு உப்பு போடலை. நான் இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது இப்போது நல்லா தண்ணி இழுத்துண்டு நல்லா குழஞ்சி வந்து வரட்டும். இப்போது இது நல்லா மசிய மசிய என்ன பண்ணுங்க, அப்படியே எல்லாம் மசிச்சு விட்டுட்டே வாங்க. இப்படி கலரி கலரி மசிச்சு விட்டிங்கன்னா ஃபுல்லாக மசிஞ்சிரும். ஃபுல்லாக மசியணும், தொக்கு பதத்துக்கு வரணும் இது. இப்போ இந்த மாதிரி கிளறி விட்டு கிளறி விட்டு மசிச்சு மசிச்சு இந்த மாதிரி அந்த சேனக்கிழங்கு எல்லாத்தையும் நான் மசிச்சுட்டேன். ஒன்று ரெண்டு இருந்தால் இருக்கட்டும். சாதத்தில் கலந்து சாப்பிட்டு பாருங்களேன், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் காரப்பொடி, ஒரு டீப்பாதி சின்ன ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள். நான் கரைச்ச புளித்தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மேபி ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ் தண்ணி சேர்த்துருங்க கொஞ்சமாக.
எனக்கு அரை உப்பு தேவைப்படுது, நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பையும் போட்டு நல்லா கலரி கொடுத்துறேன். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம விட்ட எண்ணெய் பார்த்தா தெரியும், நல்லா எண்ணெய் பிறண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நான் என்கிட்ட கடுகு பொடி வச்சுருக்கேன். இதுதான் இந்த டிஷ்ஷோட ஹைலைட்டு. இந்த கடுகு பொடி இப்போ சேர்க்கக்கூடாது. இது கம்ப்ளீட்டாக ரூம் டெம்பரேச்சர் வந்து நம்ம சாப்பிட சாதம் சூடாக இருக்கட்டும். அப்போ நீங்கள் கலந்துக்கும் போது இதை போட்டுட்டு மேலே போட்டுட்டு பண்ணணும். நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஃபினிஷ் பண்ணும்போது ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு ஃபினிஷ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்மளோட இந்த கடுகு பொடி இருக்குல்ல, இந்த கடுகு பொடியை மேலே இது மாதிரி தூவிட்டு தூவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்மளோட சேனக்கிழங்கையும் பாலக்கீரையும் வச்சு செஞ்ச ஒரு தொக்கு மாதிரி ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ரைஸ் கூட சப்பாத்தி பூரி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மேலே அந்த கடுகு பொடி தான் ஹைலைட்டு. அந்த ஆவா பொடின்னு வாவா, இந்த அந்த இதுக்கே அப்படி தான் சொல்லுவாள், ஆவா பொடி கூறான்னு தான் சொல்லுவாவா. ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கடைசியாக அது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.